மரண ஓலம் கேட்குது எங்கன்னா இஸ்ரேலில். அதுதான் ஆச்சரியமாக இருக்குது உலகத்துக்கு. ஏன்னா இஸ்ரேலே எவ்வளோ அடி வாங்கினான்னா நம்மளாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பிரான்ஸ் ஜெர்மனில் அலறி போய் கிடக்கான். இஸ்ரேலை சின்ன பின்னம் ஆக்கணும்னு ஈரான் எல்லாமே தயாராக இருக்குது 3-4 மாதம். ஏன்னா தளபதியை கொண்டுட்டான், அவனை கொண்டுட்டான். இங்கே அயன்டோமை எப்படி காலி பண்ணுறதுன்னு தான் இவங்களோட மெயின் டெக்னாலஜி. இப்போ இருக்க ஃபாட்டா 1 ஏவுகணையும் சரி, செஜில் ஏவுகணைகள்லாம் இவங்க பல வருஷமாக இருக்குது.
இருக்கு.
ஆனால் இது போய் உள்ளே விழுகாது, அது தடுத்துருது. இந்த வேலையை தான் 3 மாதமாக சத்தம் இல்லாமல் ஈரான் பார்த்து அது சக்ஸஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. 3வது நாள் இறங்கி அடித்தா டெல் அவிவே அலறுது. அதிநவீன அமெரிக்க போர் விமானத்தை வச்சு வந்து அட்டாக் பண்ணுறான். 4 போர் விமானத்தை போங்காக்கி விட்டாங்க. முதல் நாள் 2, சாயந்தரம் 2. ஒவ்வொரு போர் விமானமும் 1500லேருந்து 2000 கோடி. 4 போச்சு. எப்படா இது வந்து விழுகுது, அயன்டோம் வச்சு நம்ம தடுக்கிறோம் அப்படின்னோடனே அவன் என்ன பண்ணான்னா, அதிநவீன ட்ரோன்கள் 1500 கிலோமீட்டர் தாண்டி பறக்கக்கூடிய ட்ரோன் அவன் வச்சிருக்கான்றதே இவனுக்கு தெரியாது. அந்த ட்ரோன்களை விட்டு விட்டு என்ன பண்ணுறான், முதல்ல அயன்டோமை குழப்பி விட்டுட்டு அதிபயங்கர பாலிஸ்டிக் மிசைல்ஸு கொண்டு ஃபேட்டா ஒன்றை தூக்கி அடிக்கிறான். அடித்தா எல்லாமே உள்ளே விழுகுது. கமேனியை கொண்டுட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சிடும். உள்ளுக்குள்ளே உளவாளி வச்சுருக்கோம்ல, அதை வச்சு நம்ம ஆட்சியை கவுத்து விட்டுருவோம், எப்போ வழக்கம் போல் எல்லா ஊர்லேயும் செய்கிற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கெமனிக்கு டார்கெட் போடுறான். கெமனி தலைமறைவு. கெமனி வந்து ஒரு ரகசிய இடத்துல மறைஞ்சிருக்காரு. அது எந்த இடம்னு தெரிஞ்சாலும் வெளியிலேருந்து நீங்கள் ராக்கெட் தாக்குறதுனால அது டேமேஜே ஆகாது. அந்த ரகசிய இடம் என்னென்னா 1 கிலோமீட்டருக்கு அடியில் இருக்குது. அப்போ பாதாளத்து வரை பாயக்கூடிய குண்டு யார்கிட்ட இருக்குன்னா அமெரிக்காட்ட இருக்குது. அதுவும் என்ன 200 மீட்டர் தான் போகும். அது இவர் இருக்கிறது 500லேருந்து 1000 மீட்டர் அடியில் இருக்கார். யார்?
கமேனி.
அது போக தீவிரமாக கடைசி கட்டமாக பயன்படுத்துறதுக்கு ஒரு 2000 நாட்டிலேருந்து 3000 ஏவுகணைகளை வேறு அடியில் நிறுத்தி வச்சுருக்காங்க. சைனா வந்து உளவு கப்பல்கள் தான் கொண்டு வந்தது. அந்த உளவு கப்பல்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உள்ளே என்னென்ன பண்ணுறான், எந்தெந்த சேட்டலைட்டை ஆப்ரேட் பண்ணுறான், எந்தெந்த சேட்டலைட் இவனுக்கு உதவுதுன்ற பூரா அந்த சீன உளவு கப்பல் கண்டுபிடிச்சி.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இஸ்ரேல் ஈரான் இந்த போர் கிட்டத்தட்ட 8 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கிறது. ஈரானுடைய கை ஓங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு பயப்படலை. அந்த அமெரிக்கா அப்படிங்கும்பொழுதே இரண்டு நாடுகளுக்கு இடையில் மூன்றாவதாக ஒரு நாடு தலையிட்டு போரில் குதித்தாலே அது உலக போர் மாதிரி தான். ஏன்னா இப்போ ஆதரவாக பல நாடுகள் வரும்போது இது உலக போராக மாறுமானா அதற்கான இடம் இப்போ இல்லை. ட்ரம்ப் பின்வாங்கி இருக்கிறாரு. பல நாடுகளோட ஆலோசனையில் இருந்தாலும் நேரடியாக போருக்கு வரவில்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இருந்த நிலையில ஈரானோட கை ஓங்கி இருக்கிறது அப்படின்னா பல வகையான சேதங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன போயிட்டு இருக்கு சார்?
ட்ரம்ப்னால தான் நாசக்காடு. ட்ரம்ப் அதாவது சும்மா இருக்கவன அந்த வடிவேல் மாதிரி தான் கூட்டு சேத்துல போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிக்காங்கன்னா, சர்வதேச ஒப்பந்தம் போடணும்னு சொல்லி, எதுக்கு அணு ஆயுத ஒப்பந்தத்துக்குள்ளே வான்னு சொல்லி ஈரானை கூப்பிட்டாங்க. சரி, ஈரானும் பேசுகிறதுக்கு வர்றேன்.
சரின்னு போனாங்க. போய் முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தாங்க. அப்போ முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஈரான் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, இஸ்ரேலை உள்ளே கொண்டு வரணும். இல்லை, அவர்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, அவரை போய் கூப்பிட்றீங்க, அவர் பாவம், அவர்கிட்ட எங்கே அணுகாயுதம் இருக்குது, அவர்லாம் வரமாட்டார். நீங்கள் டெவலப் பண்ணுறீங்கன்னு தெரியுது, நீங்கள் வந்து அணு உலையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னாலும் இஸ்ரேலையும் கையெழுத்து போட சொல்லுங்கள், நான் வரேன். சரி இருங்க, இஸ்ரேல்கிட்ட இல்லை, நான் கேட்டு சொல்கிறேன். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அவங்கள்ட்ட இல்லையாமே ஒன்றுமே, நீங்கள் தான் டெவலப் பண்ணி வச்சுருக்கீங்க. IAEA வந்து உங்கள்கிட்ட பார்த்துருக்கான், அட்டாமிக் ஏஜென்சி வந்து உங்களை பார்க்கும்போது நீங்கள் வந்து அணு உலையை டெவலப் பண்ணுறீங்க, யுரேனியம் செறிவூட்டிகிட்டு இருக்கீங்க. இல்லைங்க, நாங்கள் பாசிட்டிவாக அணு உலை வைக்க போகிறோம், நாங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்த போகிறோம், அணு ஆயுதம் நாங்கள் செய்யலையே. அவங்களே வந்து பார்த்துட்டேன். இல்லை இல்லை, அந்த ஸ்டேஜ் தானே, அடுத்து இல்லை, இந்த யுரேனியம் செறி விட்டிங்கன்னா அடுத்து ஒரு டப்பாக்குள்ளே அடைச்சி தூக்கி போட்டிங்கன்னா நாங்கள்லாம் காலி ஆயிடுவோம்ல அப்படின்னா. இல்லை, அப்படிலாம் பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. சரி சரி, நீங்கள் போய் யோசிச்சுட்டு வாங்கன்ட்டாங்க. என்னடா வரமாட்றான் அப்படின்னோடனே மூணாவது ரவுண்டு பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு 10 நாள் கேப் விட்டு மூணாவது ரவுண்டு பேச்சுவார்த்தையில் ஈரான் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இஸ்ரேலை உள்ளே வர சொல்லுங்கள், இஸ்ரேலும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் நாங்கள் இல்லை, இஸ்ரேல்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒன்று இருக்கோ இல்லையோ கையெழுத்து போட சொன்னீங்கன்னா நாங்கள் போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம். நாங்கள் இப்படி சொல்லி அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்கிறோம், நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் கையெழுத்து போட மாட்டீங்க அப்படின்போது சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டேன். நாலாவது கட்டமாக நம்ம பேசிக்கலான்னு அனுப்பி விட்டுட்டு ட்ரம்ப் என்ன பண்ணாப்புலன்னா, இவன் ஒத்து வர மாட்டான், வரமாட்டான், இஸ்ரேலை வச்சு அடிப்போம், அணு ஆயுதம் இருக்குது இல்லை இல்லைன்றான்ல, இருக்குன்ற மாதிரி இந்த உலகத்துக்கு காட்டி இவனை போட்டு அடித்து சதாம் ஹுசேன் மாதிரி காலி பண்ணிடுவோம் அப்படின்னு என்ன பண்ணா அமெரிக்கா பிளான் பண்ணி இஸ்ரேலை வச்சு அணு உலைகள் யுரேனியம் செறிவூட்டக்கூடிய இடத்துலலாம் இருக்காங்கன்னு சொல்லி அணு விஞ்ஞானிகளை பூராத்தையும் காலி பண்ணிட்டான். ஒரு 4 அணு விஞ்ஞானியை கொண்டு விட்டான், ஒரு தளபதியை கொண்டு விட்டான், 2 அணு உலை அந்த ரிசர்ச் சென்டரில் தாக்குதல் நடத்திட்டான். அவன் என்ன நினச்சான் அப்படின்னா, அயன் டோம் டைட் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக, நாடு ஃபுல்லாக அயன் டோம் டைட்டு, ஒரு ஈக்காக்கா கூட உள்ளே வந்து விழுக முடியாது, நம்ம ஏறி அடிக்கிறோம், அடித்து என்ன செய்கிறான்னு பார்ப்போம்னு சொல்லி முதல்ல 4 பேரை கொண்டாங்க. அப்படி முதல்ல தளபதியை கொண்டாங்க, அப்புறம் 4 பேரை கொன்னுட்டு அடுத்த நாள் மூணாவது நாள் அணு உலைக்கெல்லாம் தாக்குதல் நடத்துனாங்க. தாக்குதல் நடத்துகிறோடனே உடனே அமெரிக்கா சொல்கிறான், சொன்ன கேட்குறீங்களா, அவன்கிட்ட இல்லைங்க, இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, அவன் உங்களை அடிக்கிறான், வாங்க பேச்சுவார்த்தை போடா என்ன நீ தூண்டி விட்டு தான் அவனை அடிக்கிறான் அப்படின்ட்டு அவனை என்ன நாங்கள் பண்ணுறோம் பாருன்னு சொல்லி ஒரு நாள் வெயிட் பண்ணி, ஏற்கனவே இஸ்ரேலை சின்ன பின்னம் ஆக்கணும்னு ஈரான் எல்லாமே தயாராக இருக்குது 3-4 மாதம். ஏன்னா தளபதியை கொண்டுட்டான், அவனை கொண்டுட்டான், அங்கே அயன்டோமை எப்படி காலி பண்ணுறதுன்னு தான் இவங்களோட மெயின் டெக்னாலஜி. இப்போ இருக்க ஃபாட்டா 1 ஏவுகணையும் சரி, செஜில் ஏவுகணைகள்லாம் இவங்ககிட்ட பல வருஷமாக இருக்குது.
இருக்கு.
ஆனால் இது போய் உள்ளே விழுகாது, அது தடுத்துருது. அப்போ நம்ம மொதல் வேலையே ஏவுகணைகள் ஆயிரக்கணக்கில் நம்ம வச்சுருக்கோம், அதை உடைச்சாதான் நம்ம போடுறது போய் உள்ளே விழுகும் அப்படின்ட்டு இந்த வேலையை தான் 3 மாதமாக சத்தம் இல்லாமல் ஈரான் பார்த்து அதை சக்ஸஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. மூணாவது நாள் இறங்கி அடித்தா டெல் அவிவே அலறுது. அவன் என்ன பண்ணுறான், அதிநவீன அமெரிக்க போர் விமானத்தை வச்சு வந்து அட்டாக் பண்ணுறான். 4 போர் விமானத்தை போங்காக்கி விட்டாங்க. முதல் நாள் 2, சாயந்தரம் 2. ஒவ்வொரு போர் விமானமும் 1500லேருந்து 2000 கோடி. 4 போச்சு. மொதல் நாள் அட்டாக்கில் 8000 கோடி போர் விமானம் மட்டும் போயிடுச்சு. அது போக உள்ளுக்குள்ளே நடந்த தாக்குதலில் ஒரு 5000 கோடி லாஸு. எப்பட்றா இது வந்து விழுகுது, அயன்டோம் வச்சு நம்ம தடுக்கிறோம் அப்படின்னோடனே அவன் என்ன பண்ணான்னா, அதிநவீன ட்ரோன்கள் 1500 கிலோமீட்டர் தாண்டி பறக்கக்கூடிய ட்ரோன் அவன் வச்சுருக்கான்றதே இவனுக்கு தெரியாது.
ம்.
அந்த ட்ரோன்களை விட்டு விட்டு என்ன பண்ணுறான், முதல்ல அயன்டோமை குழப்பி விட்டுட்டு அதிபயங்கர பேலஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு ஃபேட்டா ஒன்றை தூக்கி அடிக்கிறான். அடித்தா எல்லாமே உள்ளே விழுகுது. போன டைம் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணும்போது அயன்டோம் எல்லாத்தையும் தடுத்துச்சு, 3% தான் உள்ளே விழுந்துச்சு. 100 ஏவுனா 3 தான் உள்ளே விழுந்துச்சு. அப்போ இவங்க காசு போகிறான் வேஸ்ட்டாக போச்சு, அவங்க காசும் வேஸ்ட்டு தான். இந்த டைம் என்னென்னா 97 போய் உள்ளே விழுகுது, 3 தான் அவனால் தடுக்க முடியுது. அப்படிங்கும்போது மிக பெருத்த சேதம் இஸ்ரேலுக்கு, மிகப்பெருத்த சேதம். உடனே அமெரிக்கா என்ன பண்ணுறான், சரி இவனை போட்டுருவோம், கமேனியை கொண்டுட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சிடும், உள்ளுக்குள்ளே உளவாளி வச்சுருக்கோம்ல அதை வச்சு நம்ம ஆட்சியை கவுத்து விட்ருவோம், எப்போயும் வழக்கம் போல் எல்லா ஊர்லேயும் செய்கிற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கெமனிக்கு டார்கெட் போடுறான்.
கமேனியா
கெமனி தலைமறைவு. கெமனி வந்து ஒரு ரகசிய இடத்துல மறைஞ்சிருக்கார். அது எந்த இடம்னு தெரிஞ்சாலும் வெளியிலேருந்து நீங்கள் ராக்கெட் தாக்குறதுனால அது டேமேஜே ஆகாது. அந்த ரகசிய இடம் என்னென்னா 1 கிலோமீட்டருக்கு அடியில் இருக்குது,
பாதாளத்தின் அடியில்
அப்போ பாதாளத்து வரை பாயக்கூடிய குண்டு யார்கிட்ட இருக்குன்னா அமெரிக்காட்ட இருக்குது. அதுவும் என்ன 200 மீட்டர் தான் போகும் அது. இவர் இருக்கிறது 500லேருந்து 1000 மீட்டர் அடியில் இருக்கார் யார்.
கமேனி.
அது போக தீவிரமாக கடைசி கட்டமாக பயன்படுத்துறதுக்கு ஒரு 2000 நாட்டிலேருந்து 3000 ஏவுகணைகளை வேறு அடியில் நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போ நெருங்கவே முடியல. இப்போ அமெரிக்கா இறங்குனா நெருங்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அவர் 6வது 7வது நாள் என்ன பண்ணுறாரு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு, நீ இருக்க இடம் தெரியும், உங்களை கொன்றுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் ரஷ்யா உள்ளே வருது.
ம்.
இவ்வளோ நாள் இவங்க 2 பேருக்கு சண்டையை கேட்டு கேட்டு போகிறாங்கன்னு விட்டால் நீ எதுக்கு உள்ளே வரேன்னு கேட்டு, உள்ளே வர நீ உள்ளே இறங்குன அப்படின்னா நாங்கள் உள்ளே வருவோம் அப்படின்னு ரஷ்யா சொன்னோடனே அடுத்து அதுக்கு பேக் ட்ராப்லேயே யார் நிற்கிறா, சைனா. 2 பேரும் வந்த உடனே அப்படியே அமெரிக்கா பேக் அடிச்சு.
அமைதியாயிடுச்சு.
நாங்கள் அப்படி சொல்லலை, நாங்கள் கொல்லுவோன்னு தான் சொல்லலையே, அவர் இருக்க இடம் தான் தெரியும், நாங்கள் கொல்ல மாட்டோம், இருக்கிற இடம் தெரியும், கொல்ல மாட்டோம்னு ஏன் சொல்கிற, அப்போ கொல்றதுக்கு ட்ரை பண்ணுற, பண்ணியிருக்கேன் நடக்கலை அப்படின்ன உடனே இப்போ மரண ஓலம் கேட்குது எங்கன்னா இஸ்ரேலில். அதுதான் ஆச்சரியமாக இருக்குது உலகத்துக்கே. ஏன்னா இஸ்ரேலே எவ்வளோ அடி வாங்கினான்னா நம்மளாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஃப்ரான்ஸு ஜெர்மனில் அலறி போய் கிடக்கான். இப்படி தான் போய்ட்டுருக்கு. அமெரிக்காவும் பேக் அடிச்சது. அமெரிக்கா ஆயுதங்கள் ஃபுல்லாகவே பாட்டா ஃபெயிலியரு, டேவிட் ஸ்லிங் ஃபெயிலியரு, அப்புறம் வந்து தாட்டுன்னு சொல்லி ஒரு விமான ஏவுகணை ஃபெயிலியர்.
எல்லாம் ஃபெயிலியர். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து.
இப்போ அண்ணனே அடிச்சிருவானா பார்த்தா அண்ணனே அடிச்சு சாச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் நம்மளாம் என்ன பண்ணுறதுன்னு பக்கத்து நாடுகள்லாம் அச்சத்தில் இருக்காங்க சார். இப்போ ஈரானுடைய வலு எந்த இடத்துல அதிகமாகுது? ஏன்னா இப்போ அவங்க நீங்கள் சொன்னது போல் இது பணமாகவும் செலவுங்கிறது இப்போ இஸ்ரேல்லாம் முதல் 2 நாளில் 15,000 கோடி கிட்ட செலவு பண்ணிங்கன்னா அதை விட அதிக மடங்கே வந்து
கூடவாக இருக்கும். ஏன்னா முத நாள் 4 விமானங்கள் எஃப்ரக விமானங்கள் போயிடுச்சு.
அதுவே 8,000 கோடி போயிடுச்சு.
அதே ஒரு 1500 கோடிலேருந்து 2000 கோடி வரும். அதிநவீன விமானம் அது, ரஃபேலை விட அது இதுன்னுவாங்க. 4 விமானம் போச்சுன்னா 8000 கோடி அதிலே போச்சே.
அதான் அந்த பயன்பாடுங்கிறது பொருளாதார ரீதியாக இவங்க 2 பேருமே பெரிதளவில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
இந்த போரில் எப்படி கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி இழந்திருக்கும் இஸ்ரேல்.
இந்த நாட்களுக்குள்ள
1 லட்சம் கோடி உள்ளே இழந்திருக்கிறாங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் சர்வதேச சமூகம் சொல்லுது.
இப்போ ஃபட்டாவாக இருக்கட்டும், செஜிலாக இருக்கட்டும், இந்த சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை ஒரு அதுவும் ஈரான்லேருந்து இஸ்ரேலுங்கிறது இப்போ 2 நாடு கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 கிலோமீட்டர் தாண்டி விழுகக்கூடிய ஒன்று.
2000 கிலோமீட்டர் இருக்குது.
இவ்வளவு துல்லியமாக குறிப்பாக பல இடங்களை தாக்கியிருக்கிறாங்க. இப்போ மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களை தாக்கியிருக்காங்க. இப்போ சர்வதேச விமான நிலையத்தையுமே குறிவைத்து தாக்குறாங்க. இப்போ இந்த முறை
அது இன்னைக்கு காலையில். அதாவது என்ன அப்படின்னா, எதை வேணாலும் குறி வச்சு தாக்கலாம். கூகுள் மேப் மாதிரி தான். ஃபோன் வச்சுருக்கீங்களே நீங்கள், இப்போ ஒரு இடத்துக்கு இப்போ நம்ம ஆஃபீஸ் எப்படி வர்றீங்க, கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா நேராக லொக்கேஷன் காட்டு, நேராக வந்து இங்கே நின்னோடனே ரீச் ஆகிட்டீங்கன்னு பண்ணுவோம்ல.
லொக்கேஷன்
இதுதான் வந்து ஏவுகணையில். நம்ம ஃபோன்லேயே 5000 ரூபாய் இத்து போன ஃபோன்லேயே அது இருக்கும்போது ஏவுகணையில் இருக்காதா?
ஆமாம்
லொக்கேஷனை ஸ்க்ரீனில் மார்க் பண்ணி இந்த இடம் இந்த ஸ்பாட்டுன்னு சொல்லி மார்க் பண்ணி இந்த ஜன்னல்னு மார்க் பண்ணிட்டான்னா நேராக கிளம்புனா அங்கே தான் போய் நிற்கும் அது. புரியுதா? ஸோ அந்த மாதிரியான தாக்குதல் தான் அதிகம். அதை தடுப்பதற்கான இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய சண்டை வந்து எப்படின்னா, ஏவுகணைகளும் அதை தடுப்பு ஏவுகணைகளும் தான்.
சோறு ஆமாம்.
தடுப்பு ஏவுகணை ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த நாடு நாசம். ஏவுற ஏவுகணை நாடு இல்லைன்னா இந்த நாடு நாசம்.
அதான் முழுக்க முழுக்க வான்வெளி அதில் தான் போகிற. இப்போ தரைவழி சண்டையாக எதுவும் நடக்கிறது இல்லை. இப்போ வான்வெளியை மட்டும்தான் மையமாக இப்போ நம்ம சமீபத்தில் நடந்த போர்களில் உக்ரைன் ராணுவ நடவடிக்கை தான் தலைவலியாக போச்சு. பட் வான்வெளி பாதுகாப்பு மண்டலத்தை எப்படி கடந்து ஏவுகணைகளை ஏவுறாங்கும் போது இவங்க இந்த சூப்பர் செஜில்லாம் ஏவுறாங்க சார். இப்போ அதில் குறிப்பாக அந்த கிளஸ்டர் குண்டுகள் அப்படிங்கக்கூடிய இந்த அதை வந்து பயன்படுத்துகிற தடை இருந்தாலும் இவங்க ஒப்பந்த கையெழுத்து போல நிறைய இருக்குது. பட் அந்த குண்டுகள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகள் அப்படிங்கிற ஒரு பேரே வச்சிருக்கிறாங்க. அது இஸ்ரேல் மேலே பயங்கரமாக நிறைய இடங்கள்ல சிதறி கிடக்கிறது அப்படின்னும் இந்த மிதிச்சிட வேணாம் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கே சார். அந்த குண்டுகள் பற்றி என்ன?
மிதிக்கிற அதான் கிளஸ்டர் குண்டு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சர்வதேச அளவில் தடை இருக்கும்போது, பொதுவான தடை இருக்குது, யாருமே யூஸ் பண்ணல. இலங்கையில் யூஸ் பண்ணாங்க அதை, உக்ரைன் யூஸ் பண்ணா இலங்கையில், உக்ரைனு இதில் யூஸ் பண்ணா, ரஷ்யா மேலேயே விட்டாங்க.
இப்போ அந்த ரஷ்யா வர
ஆமாம், ரஷ்யா அப்புறம் திருப்பி பதிலடி அடிச்சோன்னே அமைதியாகிட்டான். இதெல்லாம் வந்து அமெரிக்கா வந்து ட்ரையல் பார்க்குறதுக்காக தான் உக்ரைனை யூஸ் பண்ணுவோம். ஒரு இராணுவ கண்டுபிடிப்புனா இப்போ ஒரு விமானம் குறிப்பாக இங்கே குண்டு போடுறதுன்னு எப்படி தெரியும்? நம்மளாக ட்ரையல் எத்தனை மணிக்கு தான் பார்க்குறது, களத்தில் போகும்போது தானே தெரியும். அதனால் இந்த மாதிரி சண்டை நடக்கிற இடத்துலலாம் அவனுக்கு உதவுற மாதிரி கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டு அதை அப்படி டெவலப் பண்ணுவாங்க. இதுதான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் காலங்காலமாக செய்கிறது. இப்போ அதில் செருப்படி விழுந்துருக்கு. எல்லாமே ஓட்டை எல்லாம் முடிஞ்சுச்சு. அயன்டோம் காலி, டேவிட் ஸ்லிங் காலி.
இப்போ இந்த கிளஸ்டர் குண்டுகள் பெருத்த சேதத்தை கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டருக்கு பரவி வெடிக்க, இப்போ ஒரு இதாகி அது சிதறி பல வரும்போது ஒரு 8 கிலோமீட்டருக்கு அப்படிங்கும்போது பொதுமக்கள் வாழ்கிற பகுதிகளில் பெரிதளவில் விழுந்து பெரிய சேதங்களை ஏற்படுத்தியிருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக. அதனால தான் இப்போ நேற்றுலேருந்து கிளஸ்டர் குண்டு தான் பெரிய தலைவலியாக இருக்குது இஸ்ரேலுக்கு. எல்லா விதமான ஆயுதத்தையும் ஈரான் பயன்படுத்தி ட்ரையல் பார்த்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இனி வந்து இஸ்ரேல் இறங்கி வரவே முடியாது. அவனா சொல்ல முடியுமா ஐயோ நிறுத்துன்னு சொல்லணும்னா அவமானம், அசிங்கம், கேவலம், அவனோட வியாபாரம் படுத்துரும் டோட்டலாக. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தா அவனுடைய இதுலேயே அடிச்சிட்டாங்க. எதுலன்னா ஷேர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலே குண்டை போட்டாங்க நேற்று.
மருத்துவமனை, நிறுவனம், பல்கலைக்கழகம்,
அதாவது பல பெரிய விமான நிலையத்தில் போட்டாங்க. அதே மாதிரி மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸில் போட்டாங்க. அவங்க குண்டு போடாத இடமே கிடையாது. ஈரான் குண்டு போடாத இடமே இல்லைன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
உயிர் சேதமாகவுமே இஸ்ரேலுக்கு இந்த முறை பெருசாக இருக்குமோ சார்?
பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான பேர் செத்துருப்பான். அவன் ஒன்றும் சொல்லவே இல்லை. 60 பேர் கிளவிக்கு காலில் லேசாக கிராக் ஆயிடுச்சு. ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு பையனுக்கு லைட்டாக கன்னத்தில் கிழிச்சு விட்டுருச்சு.
ஏன்னா அந்த பில்டிங்ஸ்லாம் பார்க்குறோம் நம்ம, அவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு.
ஆயிரக்கணக்கில் செத்துருப்பாங்க. எப்படியும் குறைந்தபட்சம் ஒரு 1000லேருந்து 5000 பேர் செத்துருப்பாங்க. ஏன்னா அங்கே பாப்புலேஷன் கம்மினால இந்தியா மாதிரியான இடத்துல நெருக்கடியாக குண்டு போட்டால் 50,000 பேர் செத்துருப்பான். ஆனால் வந்து அங்கே பாப்புலேஷன் ரொம்ப கம்மின்றனால ஒரு பில்டிங்கில் ஒரு வீட்லேயே 2 பேர் தான் இருப்பாங்க. புரியுதா? அதில் பாதி பேர் அமெரிக்காவில் இருப்பான், பாதி பேர் பிரிட்டனில் இருப்பான். அதனால் போட்டாலும் 4 வீட்டில் இருக்க கிழவிகள் போனால் போட்டு பிடிச்சி இதான் செத்துருப்பாங்க. அப்படி கணக்கு போட்டாலும் ஆயிரக்கணக்கான பேர் செத்துருப்பாங்க.
இப்போ இதில் சீனாவுடைய அந்த கப்பலுமே வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ கடல் வழியாக தாக்குதல், கடல் இப்போ முழுக்க முழுக்க வான்படை தாக்குதல் போயிட்டு இருக்கும்போது கடல் வழியாக இஸ்ரேலை
இன்னொரு பக்கத்தை இன்னொரு கடல் பகுதியில் சைனா வந்து உளவு கப்பல்கள் தான் கொண்டு வந்தது. அந்த உளவு கப்பல்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உள்ளே என்னென்ன பண்ணுறான், எந்தெந்த சேட்டலைட்டை ஆப்ரேட் பண்ணுறான், எந்தெந்த சேட்டலைட் இவனுக்கு உதவுதுன்ற பூரா அந்த சீன உளவு கப்பல் கண்டுபிடிச்சிடும்.
ஓகே,
அவன் சர்வதேச எல்லையில் போய் டாண்டனா விரிச்சு விட்டானா போதும், எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இஸ்ரேல் என்னென்ன பண்ணுறான் சேட்டலைட் ரீதியாக, எந்த சேட்டலைட் லிங்க்கில் இருக்குது, எந்த சேட்டலைட்டில் வச்சு இதை அட்டாக் பண்ணுறான் அப்படின்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு இது சொல்கிறேன். சேட்டலைட்லாம் எப்படி இந்த வாரில் எப்படி சேட்டலைட்டை யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது
அடுத்த திட்டமிட்ட இலக்குகள் என்ன, அது எதை நோக்கி எல்லாத்தையும் முன்கூட்டியே அதை ஒரு டிடெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனை கொடுக்குற வேலைகளை அந்த சீனா உளவு கப்பல் பார்க்குது.
பார்க்குது.
இப்போ இது பெரிதளவில் ஈரானுக்கு உதவியாக இருக்கும்.
ஆமாம், இது என்னன்றது பூரா தெரிஞ்சிருச்சுன்னா அவன் இவன் அமெரிக்கா இறங்குனானே இவன் அவனுக்கு கைட் பண்ணுவான், இங்கே அடி அங்கே அடின்னு. நேராக போரில் இறங்க வேண்டியதே இல்லை.
அங்கே நின்றுட்டு இந்த அங்கே தான் நெதன்யாகு அந்த சந்தில் படுத்திருக்கான் அப்படின்னு சொன்னால் போதும்ல, அவங்க அடிச்சுருவாங்க இல்லை.
இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலே போதும்.
ஸோ இந்த மாதிரியான வேலைகளை சீன உளவு கப்பல் பண்ண எங்கெங்கே ஆயுதம் வச்சுருக்கான், யாரோட லிங்க் பண்ணுறான், அமெரிக்காவும் இஸ்ரேலுக்குமான லிங்க் என்ன, எந்தெந்த சேட்டலைட் மூலமாக பேசிக்கிறாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
இல்லை சார், இப்போ இந்த ட்ரம்ப் வருகைக்கு பிறகு வந்து நிறைய இந்த அதிரடியான மாற்றம் உலக நாடுகளுங்கும் போது இந்த ஈரானுடைய இந்த நடவடிக்கை, அதாவது இப்போ நேரடியாக அமெரிக்காவை எச்சரிக்கிறாங்க, நீங்கள் எங்கள் மேலே தாக்குதல் நடத்துன்னு நினச்சாவே உங்களுடைய படைகள்லாம் இந்த மத்திய கிழக்கு பகுதியில் இருக்குது, நீங்கள் நினைக்கிறதுக்குள்ளே நாங்கள் முடிச்சிருவோம், சவப்பெட்டிகள்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தரது இருக்குல்ல. இந்த ஸ்டேட்மெண்ட் அமெரிக்கா மாதிரியான ஒரு பெரிய நாடுக்கு எதிராக கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ங்கிறது இந்த வேர்ல்டு ஆர்டர் ஓரளவுக்கு உலக நாடுகளை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு
அதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் இல்லை. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் பிரச்சனை இல்லை, தலையிட்டான்னு வைங்க, போட்டு தள்ளிடுவாங்க.
இல்லை. இப்போ அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உடைக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்குமோ இந்த ஈரானோட நடவடிக்கை?
புரியுதா? இல்லை, அதாவது இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்து லோக்கலில் சொன்னால் திருச்சியில் KN Nehru இருக்கார். நேரோட தம்பியை கொன்று விட்டாங்க. எது கொன்னாங்க? பெரிய மல்டி மில்லியனர், பவர்ஃபுல்லான ஆள். பர்சனலாக வந்து ஒருத்தனை அட்டாக் பண்ணும்போது ஒரு சின்ன சாதாரணமாக இருக்கான், மிடில் கிளாஸ் கீழே கூட இருப்பான். கத்தி யார் எடுத்தாலும் குத்தும். நீங்கள் பெரிய ஆளாக இருந்தானா சின்ன ஆளாக இருந்தால். அப்போ நீங்கள் என்னோடய தன்மானத்துக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் என்னோடய பர்சனலுக்குள்ளே நீங்கள் நுழையும் போது நானே கத்தி எடுத்து போட்டுருவேன்ல. புரியுதா உங்களுக்கு? இதுதான் அதுக்குள்ள வித்தியாசம்.
ஆமாம், அமெரிக்காவாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு
அவ்வளோதான், போட்டு அடிக்க வேண்டியதான். நீ எங்கெங்கே எவனுக்கு சப்போர்ட் பண்ணுற அவனெல்லாம் போட்டு அடித்தா நீ கதறுவே இல்லை எப்படியா இருந்தாலும்.
இப்போ அமெரிக்கா உள்ளே வருமா வராதா, வந்தால் மூன்றாவது வேர்ல்டு வாரா மாறுமா அப்படிலாம் கேட்டால் நீ நான் பேசுகிற பேச்சிலே நீ வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் ஈரானுடைய தோணி இருக்குது. கமேனியும் அந்த ஒரு ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்கார். அந்த நாட்டு மக்களும் தேசபக்தி, எங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக தான் எங்கள் நாடு வந்து இந்த முயற்சியில் இறங்குறாங்க பொழுது ஒரு வலுவான கட்டமைப்போட இருக்காங்க ஈரான். இந்த முறை அது இஸ்ரேலுடைய கை ஓங்காதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.